பெருமை சிறுமை அறிந்த எம்பிரான் போல் அருமை எளிமை அறிந்தறிவார் ஆர்? ஒருமையுள் ஆமை போல் உள் ஐந்து அடக்கி இருமையும் கெட்டு இருந்தார் புரை அற்றே. பெருமை எதுவோ அதைவிடப் பெரியதாக இருக்கும் பெருமையையும், சிறியது எதுவோ அதைவிட சிறியதாக இருக்கும் சிறுமையையும் அறிந்து கொண்டு அருமையான சதாசிவமூர்த்தி போல் அடியவர்க்கு அடியவராய் அருளும் எளிமையையும் முழுதும் அறிந்தவர்கள் யார்? ஆபத்தில் தனது நான்கு கால்களை தலை ஆகியவற்றை உள் இழுத்துக் கொள்ளும் ஆமையைப் போலவே சிவத்தை நோக்கி தம் ஐம்புலன்களையும் அடக்கி தியானித்திருக்கும் சிவயோகிகள் பிறப்பு இறப்பு இல்லாமல் எப்போதும் பேரின்பத்திலேயே திளைத்து செயலும் உணர்வும் இல்லாமல் இறைவனின் தன்மைகளை முழுமையாக உணர்ந்து கொள்வார்கள்.